அடுத்து என் பெயர் ரிபா தென்காசி மாவட்டம் பொற்றல் புதுரையைச் சேர்ந்தவள் மாதவிடாய் பெண்கள் தொழக்கூடாது நோன்பு நோக்கக்கூடாது என்றும் அதே மாதவிடாய் நேரத்தில் பத்து நாட்களுக்கு மேல் மாதவிடாய் வந்தால் அது ஒரு நோய் என்றும் அந்த நேரத்தில் ஒவ்வொரு தொழுகைக்கும் சுத்தம் செய்துவிட்டு பு புதிதாக மாற்றிவிட்டு தொழுது கொள்ளலாம் என இருக்கிறது இவ்வாறு சட்டம் நோன்புக்கு பொருந்துமா அதாவது நாற்பத்தைந்து ஐந்து பெண்கள் மாதவிடாய் நிற்கும் நேரத்தில் மாதத்திற்கு ரெண்டு மூணு முறை என்று மாதவிடாய் ஏற்படுகிறது இந்த நேரத்தில் நோன்பை விட்டுவிட வேண்டுமா அல்லது நோய் என்ற அடிப்படையில் நோன்பு நோக்கலாமா விளக்கும் தரும் கேட்குறாங்க முதல் விஷயம் அழைக்கிறது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் என்பதற்கு மட்டும்தான் தொழுக நோன்புல ஒரு கண்டிஷன் இருக்குது மாத விடாய் என்னென்னு கேட்டால் அந்த குழந்தை உருவாவதற்காகவே கற்ப பையில் உருவாகக்கூடிய அந்த படிமம் வந்து குழந்தை உருவாகலை என்று சொன்ன உடனே அது கரைந்த ரசிகம் வெளியே வரக்கூடியது கற்பப்பையிலேருந்து வரக்கூடியதுக்கு பேர் தான் மாதவிடாய் வேறு உடம்புலேருந்து வரக்கூடிய ரத்தங்கள் எல்லாம் மாதவிடாய் கிடையாது அது வயிற்றுல ஒரு காயம் ஏற்பட்டு அந்த ரத்தம் அது வந்துட்டு வைங்க அதுக்கு ரத்தம் வந்தா மாத விடாயான்னு கிடையாது மாத விடாய்குடைய அர்த்தமே என்னென்னு கேட்டால் கற்பப்பையிலிருந்து வரணும் கற்பப்பயில எப்போ வரும்னு கேட்டா அது மாசத்துக்கு ஒரு தடவை செய்யும் அது வரும் அந்த கற்ப பையிலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் தான் அது பெண்களுக்கு இருக்கும் கஷ்டமாயிருக்கும் என்ற காரணத்தினால அந்த நேரத்தில் தாம்பத்தியத்தில் ஈடுபட வேண்டாம் என்று தடை இருக்கிறது அந்த நேரத்தில் நீங்க தொழுகக்கூடாது கூடாது தொழுக கிடையாது என்று தடை இருக்கிறது அந்த நேரத்தில் நன்பு என்று தடை ஆனால் நோன்பை பிறகு வைக்கணுன்ற ஒரு கண்டிஷனோடு இருக்குது தொழுகையை பிறகு வைக்க தேவையில்லை மாதவிடாய நாட்களில் தொழாமல் இருக்க வேண்டும் அந்த தொழுகையை பிறகு எடுத்து தொழ வேண்டிய அவசியம் இல்லை மாதவிடாய நேரத்தில் நோன்பு வைக்காமல் இருக்க வேண்டும் அந்த நோன்பை பிறகு எடுத்து வைக்க வேண்டும் என்கிறது மார்க்கத்தில் இருக்குது இவ்வளோதான் மார்க்கத்தில் உள்ள ஒரு சட்டம் அதே நேரத்தில் சில பெண்களுக்கு வந்து கற்பப்பையிலிருந்து வருவது அல்லாமல் உடல் ரீதியாகவே அது நரம்பு நோய் காரணமாகவும் என்ன செய்யும் ஒரு இரத்த கசிவு மாதிரி ஏற்பட்டு அப்படி வந்து கொண்டே இருக்கும் அப்படியான ஒரு நோய் உள்ளவர்கள் அந்த காலத்துல இருந்திருக்கிறார்கள் இந்த காலத்துல இருக்கிறாங்களான்னு தெரியல ஹதீசில் பார்க்கும் பொழுது அந்த மாதிரி நோய் உள்ளவர்கள் வந்து நபிகள் நான் முறையிட்டு இருக்காங்க அப்ப என்ன எனக்கு எப்ப பார்த்தாலும் ரத்தம் வந்துக்கிட்டே இருக்குங்கிறாங்க அப்ப நபிகள் நான் என்ன சொல்றாங்க எப்ப பார்த்தாலும் வராது மாத மாத மாதம்தான் தான் வரும் அது குறிப்பிட்ட காலத்துலாம் வரும் எப்ப பார்த்தாலும் வந்துட்டு இருக்குன்னு சொன்னா அதுக்கு வந்து நீங்க என்ன செய்யுங்க மாத எது அந்த ரத்தம் எதுன்னு நீங்க பிரித்து அறியங்க என்று சொல்கிறாங்க பிரித்து பிரித்தறியன்னா இது துவக்கத்திலேருந்தே அப்படி வந்துக்கிட்டு இருக்கோம் சில பேருக்குன்னு வைங்க என்னைக்கு பருவம் அடைஞ்சாங்களோ அன்னையிலேருந்து வந்துகிட்டு இருக்குன்னு சொன்னால் ஊருடைய வழக்க பிரகாரம் சராசரி என்னென்னு பார்க்கணும் ஒரு ஊரில் மூணு நாளைக்கு மாதவிடாய் ஒரு அஞ்சு நாள் ஒரு ஆள் பத்து நாளைக்கு வருதா நடுத்தரமாக அவங்கள ஒரு ஏழு நாள் வச்சுக்கிற வேண்டியது அப்போ முப்பது நாளில் நீ ஏதாச்சும் ஒரு ஏழு நாளை கணக்கு பண்ணி மாதவிடாய்னு வச்சுக்க ஏன்னா இயலாத போது எந்த என்ற தானே செய்யணும் மார்க்கத்தில் கிடையாது துல்லியமாக கண் கண்டுபிடிக்க முடியாது அதனால ஒரு முப்பது நாள் வந்துக்கிட்டே இருக்காது பருவம் அடைஞ்ச காலத்துலேயும் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படி இருந்தால் ஒரு ஏழு நாளை நீங்களாக ஒரு தேதியை போட்டுக்கொண்டு அதை ஒட்டினா கடைப்பிடிக்க வேண்டியது தான் ஒன்றில் ஏழு வரைக்கும் வைத்து வைத்துக்கொண்டு அந்த ஏழு நாளைக்கு தொகாதீங்க அதுக்கு பிறகு வரக்கூடியதெல்லாம் அது மாதவிடாயே எல்லாவுடைய பார்வையாக இருந்தாலும் சரி தான் அது உங்கள் சக்திக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறதுனால அது சாதாரணமாக எடுத்துக்கொண்டு உங்களுக்கு என்ன செய்யப்படும் அந்த இதை செய்யணுன் அப்படி ஒரு கண்டுபிடிக்கலாம் அல்லது என்ன செய்யலாம்னு கேட்டால் இடையில் ஏற்படும் சில பேர் நல்லா மாதவிடாய் பருவம் அடையும் போது பிரச்சனை இருந்திருக்காது ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தோன்னு எனக்கு வயசு அதிகமான உடனே கொஞ்சம் அஞ்சு நாள் வருது பதினஞ்சு நாள் வருதுன்னு வைங்களேன் அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அதாவது இந்த நோய் வருவதற்கு முன்னாடி எவ்வளோ நாள் மாதவிடாய் வந்துச்சுன்னு தெரியும் அந்த கணக்கில் இதை சேர்த்துக்கிற வேண்டிதான் இந்த நோய் வருவதற்கு முன்னாடி நமக்கு ஒரு ஒரு அஞ்சு நாள் மாதவிடாய் வந்துச்சா இதில் ஒரு அஞ்சு நாள் கழித்து விட்டு மீதி பத்து நாளைக்கு என்ன செய்யணும் தொழுக நோம்பு எல்லாம் செய்யணும் அது தொழுகைக்கு உள்ள சட்டம் தான் நோம்புக்கும் நோம்புக்கு பொருந்தமானு நீ கேட்குறீங்க நோம்பாக இருந்தாலும் தொழுகையாக இருந்தாலும் மாத விடாய்க்குன்னு உள்ள சட்டம் வேறு இடத்துக்கு பொறுத்தவே பிறந்தாது அதுக்கு என்ன சட்டம் அது ஹதீசில் எப்படி வருதுன்னு கேட்டால் நீங்கள் சொன்ன ஹதீஸை எப்படி வருதுன்னு கேட்டால் ஒரு அம்மா வர்றாங்க வந்து என்ன செய்கிறாங்க அம்மா என்ன ஃபாத்திமா அப்படின்ட்டு அபி ஹுபேஷ்ங்கிறவங்க வர்றாங்க நபிகள் நான் அது நல்லா உடைய தூதரே எனக்கு வந்து இந்த உதிரப்போக்கு வந்து கொண்டே இருக்கிறது நான் தூய்மையாகவே மாட்டேங்கிறேன் நான் தொழாமல் இருக்கலாமா என்று கேட்குறாங்க அப்போ நபிகள் நாயன் சொல்கிறாங்க அப்படி வர வாய்ப்பு இல்லையே இன்னமும் அது ஆளிக்கை இருக்கும்னு அது ஒரு நரம்பு நோய் தான் அது ஒரு லைசபி ஹைதின் அது மாதம் பூரா வந்துகிட்டு இருந்தால் அது என்ன இல்லை மாதவிடாய் கிடையாது பொய்தான் அக்கபலத்து ஹைரோத்தி உங்களுடைய மாதவிடாயுடைய காலம் வரும் பொழுது இப்போ தை செலாத்த தொழுகை விட்டுருங்க பொய்தான் அது அது முடிஞ்ச பிறகு பகசிலி அன்கித்தாம இரத்தத்தை கழுவிட்டு சும்மா சலுகை தொழுவுங்க அது ரத்தம் வந்துக்கிட்டே இருந்தாலும் பரவாயில்லை தொழுதுட்டுருக்கும் வந்துகிட்டு இருந்தாலும் பரவாயில்லை அதே நேரத்தில் வந்து ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒழுங்கு செஞ்சுக்கிடணும் சும்மாத்து வளர்ந்து இல்லை இப்படின்னு ரசூல் சுள்சலாசல் சொல்கிறாங்க அப்போ என்னென்று பிரிக்கிறாங்கன்னு கேட்டால் அவங்க பெண்கள்ட்டேருந்து வெளிப்படுற எல்லா ரத்தமும் மாதவிடாய் கிடையாது அதற்கு இந்த கண்டிஷன் கிடையாது மாத விடாய சொல்லி தான் மாத ரத் அது அந்த சலுகை மற்ற ரத்தங்கள் எல்லாம் சாதாரணத்தம் எடுத்துக்கிறோங்க அவங்க வளர்க்கப்படி உள்ள கணக்கில் எடுத்துக்கொள்வார்கள் அது மாதிரி உள்ளது அதே மாதிரி இது புகாரியில் இரநூத்தி இருபத்தெட்டு முந்நூற்றி இருபத்தஞ்சில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக வருது எப்படி வருதுன்னு கேட்டால் அது ஒரு நரம்பு நோயை உலாக்கி தாய் சலா என்றாலும் தொழுகை விட்டு விடு கதிரல் ஐயா மில்லத்தி குந்தி தகவலி நபிகா இதுக்கு முன்னாடி மாது மட்டும் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும்ல இந்த நோய் வராமல் அது எவ்வளோ நாளைக்கு வந்துச்சோ அந்த கணக்கு பண்ணி இதை கழித்து விட்டு மற்ற நாள் நினைச்சிக்க தொழுதுக்க நோம்பு வைத்துக்க அப்படின்னு சொன்னார்கள் என்று புகாரியில் முன்னூற்றி இருபத்தஞ்சாம் இருக்குது இருக்கிறது தொழுதுகொண்டு இருக்குது நோம்புக்கு இல்லை ஆனால் நோம்புக்கு இதே தான் மாதவிடாய் பெண்கள் காரணத்தினால தானே நோன்பு திறக்கப்பட்டிருக்கு மாதவிடாய் பெண் இல்லையில் வேற அர்த்தம் தானே தொழுகைக்காவது தூய்மையாக வரணுங்கிற கண்டிஷன் இருக்கிறது நோம்புக்கு அந்த கண்டிஷன்லாம் இல்லை சிறுநீர் கழிச்சா நோம்பு முடிஞ்சிருமா முடியாது தானே அது உழு முடிஞ்சு போயிருமா தொழுகைக்கு வந்து வேற கண்டிஷன் தொழுகவே செய்யலாம் என்று சொன்னார் மோம் வைப்பதற்கு இன்னும் ஈஸியான விஷயம் வச்சது அது ஒரு கஷ்டம் கிடையாது அதை நினைக்கணும்